சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து ரத்து அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பரவிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கிய அறிவிப்பும் வெளியாகிருக்கு. அதாவது புதிய மின் இணைப்பு வாங்குறவங்களுக்காக இன்னொரு முக்கிய அறிவிப்பும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 100 யூனிட் இலவச மின்சாரம் அனைவருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது போலவே வந்துட்டு இப்போது அது அமல்லையும் இருந்துட்டு இருக்கு. அனைவருக்குமே 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து ஃப்ரீயாக தான் கிடச்சிட்ருக்கு. இந்த நிலையில் அந்த 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து ரத்து அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. இதற்கு tamilnadu மின்சார வாரியம் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. யாருக்கு வந்து ரத்தாக போகுது, யாருக்கெல்லாம் வந்துட்டு அந்த 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அதாவது தமிழ்நாட்டில் 100 யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் தொடரும் என்று tamilnadu மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. விதிமுறைகளுக்கு மாறான மின் இணைப்புகளை கண்டறிந்து ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்படுவதாகவும் மின்சார வாரியம் விளக்கமளித்துள்ளது. வீட்டு மின் இணைப்பை பொது பயன்பாட்டிற்கு பயன்படுத்துவதை கண்டறிந்து உரிய மின் கட்டணத்திற்கு மாற்றவை நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் மின்சார வாரியம் குறிப்பிட்டுள்ளது. 100 யூனிட் இலவச மின்சாரம் தொடர்பாக பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் தற்போது வழங்கப்பட்டு வரும் 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்பட மாட்டாது எனவும் தெளிவுபடுத்தியுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 100 யூனிட் இலவச மின்சாரம் வீடுகளுக்கு நிறுத்தப்படாமல் அப்படியே கண்டினியூ ஆகணும். இதில் ஒரு சில பேர் வந்துட்டு வீட்டு பயன்பாடுன்னு சொல்லிட்டு பொது பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களோடது கண்டுபிடிச்சி அது தனியாக மாற்றி அவங்களுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக யாருக்கு அந்த 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து ரத்து செய்ய போகிறாங்கன்னு தெளிவாக புரிஞ்சிருச்சு. இப்போ இரண்டாவது முக்கிய அறிவிப்பு, ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி புதிய மின் இணைப்பு யாராச்சும் வாங்குறாங்க அப்படின்னா அதிகபட்சமாக 3 நாட்கள் தான் வந்து எடுத்துக்கணும் மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் அமைச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னா அதிகபட்சமாக 7 நாட்களுக்குள்ள அவங்களுக்கு மின் இணைப்பு கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முக்கியமான சூப்பரான அப்டேட்டும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த ரெண்டு முக்கிய அப்டேட்ஸ் தான் வந்துட்டு tamilnadu மின்சார வாரியம் வந்து இப்போ புதிதாக அறிவிச்சிருக்காங்க. இது போன்ற மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிவிட மறந்துடாதீங்க. இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் பயன்படலாம். Thank you for வாட்சிங்.